லங்கா பிரீமியர் தொடரில் முதல் போட்டியில் தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியை எதிர்த்தாடிய கண்டி பால்கன்ஸ் அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலகு வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கண்டி பால்கன்ஸ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அபாரமாக பந்து வீசிய கண்டி அணி தம்புள்ள அணியின் முதல் நான்கு விக்கெட்டுகளை பவர் பிளேவுக்குள் கைப்பற்றியது. இதில் Dasun Shanaka மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். முதல் ஆறு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் சரிக்கப்பட்ட போதும் அடுத்து ஜோடி சேர்ந்த Mark Chapman மற்றும் இளம் வீரர் சமைந்து விக்ரமசிங்க ஆகியோர் அபாரமான இணைப்பாட்டம் ஒன்றை பகிர்ந்தனர். ஒரு கட்டத்தில் இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணி இழந்திருந்த போதும் இவர்களின் இணைப்பாட்டம் மூலம் எந்தவித விக்கெட் இழப்புமின்றி நூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்தது. அதிரடியாக ஓட்டங்களை குவித்த Mark Chapman அறுபத்தொரு பந்துகளில் நான்கு சிக்சர்கள் மற்றும் ஆறு பவுண்டரிகள் அடங்கலாக தொண்ணூத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதுடன் சமைந்து விக்ரமசிங்க நாற்பத்தி இரண்டு பந்துகளில் மூன்று சிக்சர்கள் மற்றும் நான்கு பவுண்டரிகள் அடங்கலாக அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்துவீச்சில் Dasun Shanaka இருபது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கண்டி அணிக்காக Dinesh Chandimal அற்புதமான ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்தார். இவர் வெறும் இருபத்தி ஒன்பது பந்துகளில் அரை சதம் கடந்ததுடன் நாற்பது பந்துகளில் மூன்று சிக்சர்கள் மற்றும் ஆறு பவுண்டரிகள் அடங்கலாக அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை விளாசி ஆட்டமிழந்தார். இவருடன் இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்ற கமிந்து மெண்டிஸும் ஆட்டமிழந்தார். எனினும் இவர்களின் ஆட்டமிழப்புக்கு பின்னர் அஞ்சலோ மெத்யூஸ் மற்றும் Dasun Shanaka ஆகியோர் வேகமாக ஓட்டங்களை குவித்து கண்டி பால்கன்ஸ் அணியின் வெற்றியை இலகுவாக்கினர். இதில் அதிரடியாக ஆடி இருபத்தி ஏழு பந்துகளில் இவர்கள் எழுபத்தி இரண்டு ஓட்ட இணைப்பாட்டத்தை பகிர்ந்தனர். Dasun Shanaka பதினைந்து பந்துகளில் ஐந்து சிக்சர்கள் மற்றும் மூன்று பவுண்டரிகள் அடங்கலாக நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை குவித்ததுடன் அஞ்சலோ மெத்யூஸ் இருபது பந்துகளில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை விளாசினார். கண்டி பால்கன்ஸ் அணி பதினேழு தசம் இரண்டு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.